ஓம் சாந்தி. ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் இன்று ஓர் திடமான எண்ணத்தை உருவாக்குவோம். என்னவென்றால், யாரிடமும் எந்த இடத்திலும் ஒரு பொழுதும் மோதலில் வரக்கூடாது. உறவுகளிலும் நாம் சுபபாவனை மற்றும் அன்பு நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். மற்ற ஆத்மாக்களும் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் என்ற சிரேஷ்ட பாவனை நமக்குள் நிரம்பி இருக்க வேண்டும். மற்றவர்களின் வார்த்தைகளை புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் வாக்குவாதம் செய்வதாகும். சிறு சிறு விஷயங்களில் வாக்குவாதம் செய்யாதீர்கள். எப்பொழுதும் அமைதியாகி விடுங்கள். மற்றவர்களின் வார்த்தைக்கு மரியாதை கொடுங்கள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். யார் அமைதியாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் புத்திசாலிகள், புரிந்து கொள்ளக்கூடியவர்களாவார்கள். மோதலில் வந்து வாக்குவாதம் செய்து தவறான வார்த்தைகளை உச்சரிக்க கூடாது. கோபப்படுவது புத்திசாலி ஆத்மாக்களின் அடையாளம் அல்ல. இது போன்ற சன்ஸ்காரத்தினால் ஒவ்வொரு வீடும் நரகமாக மாறிவிட்டது. ஒருவர் தவறாக பேசுகின்றார், கோபத்திற்கு வசப்பட்டு மற்றொருவர் சகித்துக் கொள்கின்றார். அவரால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு சகித்துக் கொள்வார். ஒரு சிலர் வாழ்க்கை முழுவதும் மற்றவர்களை சகித்துக் கொள்வார்கள், உள்ளுக்குள் அடக்கி வைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஆத்மாக்களின் குஷியை அவர்கள் இழந்து விடுகின்றார்கள். அவர்களின் ஊக்கம் உற்சாகமும் அழிந்து விடுகின்றது. அவர்களின் பிரெயினிலும் தவறான பிரபாவம் பதிந்திருக்கும். ஆகவே ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. தனிமையில் அமர்ந்து கொண்டு சிந்தனை செய்யுங்கள். நம் மூலமாக மற்றவர்கள் டிஸ்டர்ப் ஆவதில்லைதானே? ஒரு சிலரை நான் பார்க்கின்றேன், இரவில் எனக்கு உறக்கம் வருவதில்லை என்று கூறுகின்றார்கள். ஆனால் அவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்றால், மற்றவர்களின் தூக்கத்தை அவர்கள் டிஸ்டர்ப் செய்திருப்பார்கள். அதற்கு பலன் அவர்களுக்கு தூக்கமும் வருவதில்லை. அப்படிப்பட்ட வார்த்தைகளை உச்சரித்திருப்பார்கள், தவறான விவகாரம் செய்திருப்பார்கள். மற்றவர்களை உறங்க விடாமல் அவர்கள் தொந்தரவு செய்திருக்கலாம். அதற்கான பலனை இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய விவகாரங்களை இனிமையாகவும் மென்மையாகவும் பணிவுடனும் மாற்றிக்கொள்ளுங்கள். குடும்பத்திலும் நம்முடைய சம்பந்தங்களிலும் ஆன்மீக வாழ்க்கையிலும் ஒவ்வொரு ஆன்மாக்களும் சுகம் நிறைந்தவர்களாக வாழ்வதற்கான தகுதி பெற்றவர்கள்.
அவர்களுக்கு அதற்கான அதிகாரமும் இருக்கின்றது. ஒவ்வொரு ஆன்மாக்களும் குஷியுடனும் அமைதியுடனும் அன்புடனும் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். நீங்கள் பெரிய ஆபீசராக இருக்கலாம், எப்பொழுதும் யாரையாவது குறை கூறிக்கொண்டோ அல்லது சப்தம் போட்டுக்கொண்டே இருக்கலாம். அது தவறாகும். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டிய அவசியமில்லை. அன்புடன் பழகுங்கள், அன்பாக பேசுங்கள், அனைத்து காரியங்களும் சுலபமாக முடிந்துவிடும். நல்ல சொற்களை கூறி ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வாருங்கள். அவர்களிடம் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்திகளையும் நல்ல சன்ஸ்காரத்தையும் விழிப்படைய செய்யுங்கள். அவர்கள் நிரந்தரமாக உங்களுக்கு உதவிகளை செய்து கொண்டே இருப்பார்கள் மற்றும் உங்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள், உதவிகளையும் செய்து கொண்டே இருப்பார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆத்மாக்களிடமும் சகித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இல்லை. உடனே பேசிவிடுகின்றார்கள், சப்தமாக கூறுகின்றார்கள், தொந்தரவு செய்கின்றார்கள். இதற்கு பின்னால் ஈகோ மிகப்பெரிய வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அநேக விதமான பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் ஈகோவாகும். இந்த உலகத்தில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் ஈகோவை பற்றி புரிந்து கொள்வதே இல்லை. அவர்களிடம் அவ்வளவு ஈகோ இருக்கின்றது, அதை உணர்வதே இல்லை. அவர்கள் எப்படி சிந்திக்கின்றார்கள் என்றால், நான் என்ன கூறுகின்றேனோ அது சரியானதாகும், அப்படிதான் கூற வேண்டும், நான் பேசுவது சரியே ஆகும், நான் கூறுவதும் சரியாகும், என்னுடைய சன்ஸ்காரம் நன்றாக இருக்கின்றது, என்னுடைய விவகாரமும் நன்றாக இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதர்களும் இப்படிதான் சிந்திக்கின்றார்கள். ஆனால் புத்திசாலி ஆத்மாக்கள் தன்னுடைய குறைகளைக் கண்டு புரிந்து கொண்டு தன்னை மாற்றிக்கொள்கின்றார்கள். அனைவரும் ஒரு விஷயத்தை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய குடும்பம் ஒரு கோவிலாகும், குடும்பம் கோவிலாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் குஷியை கொடுங்கள், அன்பை கொடுங்கள். அனைவரும் வாழ்வதற்கான வழியை காண்பியுங்கள், அதற்கான உரிமையை கொடுங்கள். அவர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு அதிகாரம் கொடுங்கள் என்பதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அவர்களுடைய மனதிற்கு ஏற்றாற்போல் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடாது, அது தவறாகும். ஒருவர் மற்றவருக்கு எச்சரிக்கை கொடுக்க வேண்டும் மற்றும் மரியாதையை செலுத்த வேண்டும். ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்கள். கடுமையான சொற்களை ஒருபொழுதும் பயன்படுத்தாதீர்கள். குடும்பத்தில் ஒருவர் மற்றவருக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை ஒருபொழுதும் இழந்துவிடக்கூடாது. இதில் கவனம் செலுத்துங்கள். குழுவில் சேர்ந்திருந்தாலும் வெறுப்பு, பொறாமை, தேவையற்ற கருத்து வேறுபாட்டில் வந்து இது போன்ற சன்ஸ்காரத்தினால் தன்னையும் மற்றவர்களையும் எரித்துவிடக்கூடாது. கோபமாக பேசி மற்றவர்களை குழப்பத்திலும் தொந்தரவும் செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், எவ்ரி ஆக்ஷன் டு ரியாக்ஷன். நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அதுவே திரும்ப உங்களிடம் வந்து சேரும். சுகம் கொடுத்தால் சுகம் கிடைக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தீர்கள் என்றால் அதுவே திரும்ப உங்களிடம் வந்து சேரும். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்னவென்றால், எவ்வளவு பேர் ஹாஸ்பிட்டலில் துக்கத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பாருங்கள். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் அவர்கள் மற்றவர்களுக்கு கண்டிப்பாக துக்கத்தை கொடுத்திருப்பார்கள். அதற்கு பலன் அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய குடும்பத்திலும் சம்பந்தத்தில் வரக்கூடியவர்களிடமும் நாம் ஒருபொழுதும் கருத்து வேறுபாட்டில் மோதலில் வரக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்குங்கள். நீங்கள் வெளிப்படையாக தெளிவாக கூறுங்கள், நல்லதுதான். அதே நேரத்தில் மற்றவர்கள் கூறுவதையும் கேட்டு அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். தவறாக இருந்தால் அன்பாக எடுத்துரையுங்கள், புரிய வையுங்கள், இனிமையாக பேசுங்கள். அப்பொழுது நம்முடைய சம்பந்தத்தில் வரக்கூடியவர்கள், நம்முடைய குடும்பம், இவை இரண்டும் அன்பும் அமைதியும் நிறைந்த கோவிலாக மாறிவிடும். அனைவரும் வாழ்க்கையை வாழக்கூடிய கலையை கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் சுகம் நிரம்பி இருக்கும். வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற விருப்பம் ஏற்படும். ஓம் சாந்தி.